டெல்லியில் காங்கிரஸ் வேட்பாளர்களை ஆதரித்து முதலமைச்சர் கெஜ்ரிவால் பிரச்சாரம் செய்து வருகிறார். இது குறித்து நேரடி கள தகவல்களை நமது செய்தியாளர் வசந்தியிடம் கேட்போம். வசந்தி, வணக்கம். அங்குள்ள நிலவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
டெல்லியில் இந்திய கூட்டணி சார்பில் பார்த்தீங்கன்னா ஆம் ஆத்மி நான்கு இடங்களிலும் அதே போல ஆஹ் காங்கிரஸ் மூன்று இடங்களிலும் போட்டி போடுகிறது. இதில் அரவிந்த் கெஜ்ரிவால் கைதுக்கு பிறகு அதாவது ஜாமீனில் வெளிவந்து கடந்த ஐந்து நாட்கள் ஆகிறது. இதில் தனது தனது ஆம் ஆத்மியுடைய வேட்பாளர்களை ஆதரித்து கடந்த காலங்களில் அவர் பிரச்சாரம் செய்திருந்தார். இந்த நிலையில் முதல் முறையாக காங்கிரஸ் வேட்பாளர்களை ஆதரித்து அவர் பிரச்சாரத்தை மேற்கொள்கிறார். குறிப்பாக சாந்தினி சௌக்கில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் வேட்பாளர் ஜெயபிரகாஷ் அகர்வால், அதே போல வடமேற்கு டெல்லியில் இருக்கக்கூடிய உதித் ராஜ், வடகிழக்கு டெல்லியில் இருக்கக்கூடிய கன்னையகுமார் ஆகியவரை ஆதரித்து கெஜ்ரிவால் பேரணிக்காக நடத்துகிறார். குறிப்பாக டெல்லியில் காங்கிரஸ் இருக்கக்கூடிய தற்போது சாந்தினி சௌக்குடைய வேட்பாளராக இருக்கக்கூடியவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, எண்பத்தி ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு ஆகிய மூன்று முறையும் ஆஹ் சாந்தினி சௌக்ல போட்டியிட்டு வெற்றி பெற்ற ஒரு நபர். அதுபோல மற்றபுறம் பார்த்தோம்னா ஆஹ் உதித் ராஜை பொறுத்த வரைக்கும் பாஜகவுடைய யோகேந்திரா ஆஹ் யோகேந்திரா சந்தோலியாவை எதிர்த்து வடமேற்கு டெல்லியில் வந்து அவர் ஏற்கனவே போட்டியிட்டவர். கடந்த முறை ரெண்டாயிரத்தி பதினாலுல பாஜகவோட போட்டியிட்டு வெற்றி பெற்ற அவர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சீட் கிடைக்காததுனால காங்கிரஸ்ல இணைந்தவர். எனவே இந்த இரண்டு நபருக்கும் தற்போது அரவிந்த் கெஜ்ரிவால் ரோட் ஷோ மூலமாக அவருக்கான வாக்குகளை சேகரிப்பதற்காக அவர் வந்து பிரச்சாரத்தை மேற்கொள்கிறார். இதைத் தொடர்ந்து கன்னியாகுமரிக்கும் அவர் இன்னும் நாளை மறுநாள் அவர் வந்து பிரச்சாரம் மேற்கொள்வதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. முக்கியமாக அரவிந்த் கெஜ்ரிவால் ஜாமீனில் வெளிவந்ததிலிருந்து பாஜகவிற்கு எதிராக பல்வேறு பிரச்சாரங்கள்ல அவர் ரொம்பவும் கொண்டு போயிட்டு இருக்கிறார். குறிப்பாக வாஷிங் மிஷின் அப்படின்ற ஒரு பிரச்சாரத்தை டெல்லியில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் ஆம் ஆத்மி தொண்டர்கள் வந்து இந்த பிரச்சாரத்தை கொண்டு போறாங்க. நேற்றைய கூட வாஷிங் மிஷின் அப்படின்ற ஒரு பிரச்சாரத்தை கொண்டு போயிட்டு மக்களிடையே, அதாவது பாஜகவில் இணை இணைந்தால் அவர்கள் அவருடைய ஆஹ் அவருடைய மேல் இருக்கக்கூடிய கைது நடவடிக்கை, அதே போல இடி அனைத்துமே ரத்து செய்யப்படுகிறது அப்படின்ற ஒரு விஷய பிரச்சாரத்தை வந்து மக்களவை தேர்தலின் போது அனைத்து மாநிலங்கள், ஆம் ஆத்மி ஆளக்கூடிய மாநிலங்களும் சரி, அதே போல டெல்லி இருக்கக்கூடிய பல்வேறு இடங்கள்ல அந்த பிரச்சாரங்களை கொண்டு போறாங்க. இது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமா பார்க்கப்படுது. இந்த நிலையில ஆஹ் டெல்லியில முதல் முறையாக இந்திய கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து, காங்கிரஸ் வேட்பாளர்களை ஆதரித்து ஆஹ் அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய இந்த பிரச்சாரமானது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கப்படுது. இன்னும் அடுத்தடுத்த மாநிலங்கள், அதாவது ஹரியானா, அதே போல உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்காளம் அப்படின்னு உள்ளிட்ட பல்வேறு இடங்கள்ல ஆஹ் அரவிந்த் கெஜ்ரிவால் தங்களுடைய பிரச்சாரத்தை தரும் இந்திய கூட்டணி வேட்பாளர்களையும் ஆம் ஆத்மி வேட்பாளர்களையும் ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொள்ள இருப்பதாக தகவல்கள் வெளியாகிறது.
டெல்லியில் காங்கிரஸ் வேட்பாளர்களை ஆதரித்து அரவிந்த் கெஜ்ரிவால் பிரச்சாரம் செய்து வருகிறார். இது பற்றிய கூடுதல் விவரங்களுக்கு நன்றி வசந்தி.